கேட்டாங்க கேள்வி, அதுக்கு பதில் சொல்லணும். வாங்க, மதுரை சங்கர் கல்யாணம் ஆகி இப்போ தான் 6 மாதம் ஆகுது. அதுக்குள்ளே உறவை விட்டு விட்டு பணத்துக்கு ஒடியான்ட்டார்.
இந்துவாக ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறந்திருந்தால், இந்துவாக ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது காசிக்கு சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்திற்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். கிறிஸ்தவனாக ஒருவன் பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது ஜெருசலம் சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். இஸ்லாமியனாக ஒருவன் பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது மெக்காவிற்கு சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாகூருக்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். என் அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, உண்மையிலேயே ஒரு தமிழன் பேச்சாளனாக பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது இந்த சூரத் மண்ணிலே பேசி இருக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய பெருமையோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே மிகச்சிறந்த ரசிகர்களை உங்களை எல்லாம் தொட்டு கும்பிட்டு, நடுவர்களை, இந்த தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை பாராட்டி ஒரு கவிதை ஒன்று எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வாசிக்கலான்னு இருக்கேன்.
எழுதிட்டு வந்துட்டீங்க, வாசிக்க வேணாம்னு சொன்னால் வருத்தப்படுவீங்க. என்ன தான் எழுதிட்டு வந்திருக்கீங்க, வாசிங்க பார்ப்போம்.
நடுவர் அவர்களே, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதிலே ஒரு ஹீரோ ஹோண்டா. நடுவர் அவர்களே, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதிலே ஒரு ஹீரோ ஹோண்டா. இனிக்க இனிக்க பேசுவதிலே நீங்கள் ஒரு ஃபேண்டா. சுட சுட கருத்துக்களை தருவதிலே நீங்கள் ஒரு போண்டா. நகைச்சுவை நிரம்பி வழிவதிலே நீங்கள் ஒரு அண்டா. உங்களைப் போல் நடுவர் இந்த உலகிலே உண்டா? ஆமாம், நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள் இவ்வளவு குண்டா?
உனக்கு இந்த வேலை ஏண்டா, இனிமே உனக்கு இந்த வேலை வேண்டாம். நாங்களும் கவிதையை புல்லப் பண்ணுவோம்ல. இவர் ஒருத்தருக்கு தான் டி ராஜேந்தர் மாதிரி வசனம் பேச தெரியும்னு எழுதிக்கிட்டு இருக்காரு. ஃபேண்டா, போண்டா, அண்டா, குண்டா. டி ராஜேந்தர் அண்ணன் தான் இந்த டயலாக் மெத்தடையே கண்டுபிடிச்சார். அவருக்கு அந்த கடைசி வார்த்தை மட்டும் ஒன்றா இருந்தால் போதும், மற்றதை பற்றி கவலையே பட மாட்டார். இந்தியாவின் தலைநகரம் டில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பையங்க விளையாடுறது கில்லி, குளத்துல பூக்கிறது அள்ளி, செத்தா எரிக்கிறது கொல்லி, ஆ டண்டனக்கா ஆ டனக்குனக்கா அம்பார். டில்லிக்கும் பள்ளிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கொல்லிக்கும் கில்லிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவர் சொன்னா தான் அது அழகாக இருக்கு. எதுவுமே சம்பந்தம் இருக்காது, அழகாக இருக்கு. ஆனால் அவர் சொன்ன
நடுவர்களே, இன்னும் கவிதை முடியவே இல்லை.
என்னம்மா எழுதி வச்சிருக்க?
நடுவர்களே, நீங்கள் சிரிச்சா சிவாஜி, நடிச்சா எம்ஜி.
கேட்டாங்க கேள்வி, அதுக்கு பதில் சொல்லணும். வாங்க, மதுரை சங்கர் கல்யாணம் ஆகி இப்போ தான் 6 மாதம் ஆகுது. அதுக்குள்ளே உறவை விட்டு விட்டு பணத்துக்கு ஒடியான்ட்டார்.
இந்துவாக ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறந்திருந்தால், இந்துவாக ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது காசிக்கு சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்திற்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். கிறிஸ்தவனாக ஒருவன் பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது ஜெருசலம் சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். இஸ்லாமியனாக ஒருவன் பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது மெக்காவிற்கு சென்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாகூருக்காவது ஒரு முறை சென்றிருக்க வேண்டும். என் அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, உண்மையிலேயே ஒரு தமிழன் பேச்சாளனாக பிறந்திருந்தால் அவன் ஒரு முறையாவது இந்த சூரத் மண்ணிலே பேசி இருக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய பெருமையோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே மிகச்சிறந்த ரசிகர்களை உங்களை எல்லாம் தொட்டு கும்பிட்டு, நடுவர்களை, இந்த தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை பாராட்டி ஒரு கவிதை ஒன்று எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வாசிக்கலான்னு இருக்கேன்.
எழுதிட்டு வந்துட்டீங்க, வாசிக்க வேணாம்னு சொன்னால் வருத்தப்படுவீங்க. என்ன தான் எழுதிட்டு வந்திருக்கீங்க, வாசிங்க பார்ப்போம்.
நடுவர் அவர்களே, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதிலே ஒரு ஹீரோ ஹோண்டா. நடுவர் அவர்களே, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதிலே ஒரு ஹீரோ ஹோண்டா. இனிக்க இனிக்க பேசுவதிலே நீங்கள் ஒரு ஃபேண்டா. சுட சுட கருத்துக்களை தருவதிலே நீங்கள் ஒரு போண்டா. நகைச்சுவை நிரம்பி வழிவதிலே நீங்கள் ஒரு அண்டா. உங்களைப் போல் நடுவர் இந்த உலகிலே உண்டா? ஆமாம், நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள் இவ்வளவு குண்டா?
உனக்கு இந்த வேலை ஏண்டா, இனிமே உனக்கு இந்த வேலை வேண்டாம். நாங்களும் கவிதையை புள்ள பண்ணுவோம்ல. இவர் ஒருத்தருக்கு தான் டி ராஜேந்தர் மாதிரி வசனம் பேச தெரியும்னு எழுதிக்கிட்டு இருக்காரு. ஃபேண்டா, போண்டா, அண்டா, குண்டா. டி ராஜேந்தர் அண்ணன் தான் இந்த டயலாக் மெத்தடையே கண்டுபிடிச்சார். அவருக்கு அந்த கடைசி வார்த்தை மட்டும் ஒன்றா இருந்தால் போதும், மற்றதை பற்றி கவலையே பட மாட்டார். இந்தியாவின் தலைநகரம் டில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பையங்க விளையாடுறது கில்லி, குளத்துல பூக்குறது அள்ளி, செத்தா எரிக்கிறது கொல்லி, ஆ டண்டனக்கா ஆ டனக்குனக்கா அம்பார். டில்லிக்கும் பள்ளிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கொல்லிக்கும் கில்லிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவர் சொன்னா தான் அது அழகாக இருக்கு. எதுவுமே சம்பந்தம் இருக்காது, அழகாக இருக்கு. ஆனால் அவர் சொன்ன
நடுவர்களே, என்ன கவிதை முடியவே இல்லை.
என்னம்மா எழுதி வச்சிருக்க?
நடுவர்களே, நீங்கள் சிரிச்சா சிவாஜி, நடிச்சா எம்ஜிஆர், நடந்தா நம்பியார், பேசுனா வாரியார், உக்காந்தா பிள்ளையார்.
இல்லை, என்னடா ஒரே நடுவரே வாரிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. எங்கள் நடுவரை நான் ஏன் பிள்ளையாருன்னு சொன்னேன்னா, எப்படி ஒரு இந்து மத கோயிலுக்குள்ளே போகிற போது எல்லா கடவுளுக்கும் மூல முதற்கடவுளாக விநாயகர் இருக்கிறாரோ, அதை போல இந்த உலகத்தில் உள்ள தமிழ் பட்டிமன்ற நடுவர்களுக்கெல்லாம் மூல முதற் நடுவராக நடுவர் திண்டுக்கலை லியோனி இருக்கிறார் என்கிற காரணத்துக்காக அவரை முதலிலே வணங்கி, உண்மையிலேயே ஒரு மிகச்சிறப்பான ரசிகர்கள்.
சரி, நீ உக்காந்த பிறகு உன் வயித்தை நீ பார்த்ததே இல்லையா? மற்றவங்களை இப்போ சொல்கிறப்ப உன் வகுரை நீ பார்க்கணும். உக்காந்துட்டு இப்படி குனிஞ்சு பாரு, உன் காலே உனக்கு தெரியாது.
இது பக்கத்துல இருந்து எடுத்து கொடுத்த பாயிண்ட் அது. உண்மையிலேயே மிகச்சிறந்த ரசிகர்கள். ஏன்னா நிறைய ஊருக்கு பேச போயிருக்கோம். மதுரையில் ஒரு 7 நாள் திருவாசகம் பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. 7 நாள் திருவாசகம் பேசிக்கிட்டு இருக்கேன். 7 நாள் முத வரிசையில் உட்காந்துருந்த ஒரு கிழவி அழுதுகிட்டே இருந்துச்சு. 7வது நாள் எனக்கு போத்தின பொன்னாடை எடுத்துட்டு போய் அந்த கிழவிக்கு போத்திட்டு, திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொன்னாங்களே, அவ்வளவு அழகாவா கிழவி நான் திருவாசகம் பேசினேன், அதை கேட்டு நீ அழுதன்னு. அதுக்கு அந்த கிழவி சொல்லிச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நான் ஆசையை வளர்த்த ஆடு ஒன்று செத்து போச்சுன்னுச்சு. ஏன் ஆடு செத்து போனால் வாங்கிக்கலாம், அதுக்கு ஏன் அழுகிற அப்படின்னு. 7 நாள் நீ திருவாசகம் பேசும்போது உன் வாயோட தாடை அசைஞ்சது என் ஆட்டோட தாடை அசைஞ்ச மாதிரியே இருந்துச்சு, அதை நினைச்சு அழுதேனுச்சு. அது மாதிரியான ரசிகர்கள் எல்லாம் கடந்து உண்மையிலேயே மிகச்சிறந்த ரசிகர்களை பெற்றிருக்கிறோம். உங்களை எல்லாம் மனதார வணங்கி மகிழ்ந்து என்னுடைய தலைப்புக்குள்ள போறேன். இல்லை, நம்ம சீமா வந்து, சீமாக்கு என்ன பிரச்சனை? வந்த உடனே எப்போ இவங்க பட்டிமன்றம் முடியும், ஏன் இப்படி எதிரணி 2 பேரும் பேமெண்ட்டு பேமெண்ட்டு பேமெண்ட்டுன்னு அலைகிறாங்க? நான் உண்மையிலே மனதார ஒத்துக்கிறேங்க. சூரத்துக்கு எங்கள் நடுவர் பேமெண்ட் கொடுப்பாருன்னா நானும் எங்கள் அண்ணன் ராஜதுரையும் வந்தோம், இல்லைன்னு சொல்லலை. நான் கேட்குறேன், கடலூர்ல இருந்தும் கள்ளக்குறிச்சியிலேருந்தும் பஸ் ஏறி விசுக்கு விசுக்குன்னு ஏர்போர்ட் வந்து இங்கேருந்து 2-3 மணி நேரம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் 2 பேரும் எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன தபதி ஆற்றுல தண்ணி நிறையா போகுது அணைய கட்டும்னு வந்தீங்களா? இல்லை, நான் கேட்குறேன், இவங்களும் பேமெண்ட் வாங்க தானே வந்திருக்காங்க. இதில் எங்கள் நடுவர் ஒரு பக்கம், நீங்கள் 150 ரூபா சேலை எடுத்துகிட்டு போய் 2000 ரூபா சேலை என்ன பண்ணுறது? என் வீட்டுக்காரம்மா அங்கே இருக்கு, நான் ஏமாத்துறேன், உங்கள் வீட்டுக்காரம்மா கூட இருக்கு, ஏமாற்ற முடியாது.
உனக்கு ஒரு அற்ப சந்தோஷம்.
நான் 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 நிறைவாக சொல்கிறேங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உண்மையிலே நான் சொல்கிறேன், நாங்கள் பணம் வாங்க தானே வந்திருக்கோம், நீங்கள் நல்ல குணத்துக்காக தானே வந்திருக்கீங்க. இந்த சூரத் மக்களுக்காக நீங்கள் நல்ல குணத்தோடு உங்கள் 2 பேர் பேமெண்ட்டை எங்கிட்ட கொடுத்துருங்க, சேலை வாங்க காசு இல்லை. என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு? இந்தம்மா வந்து அதில் பாட்டை பூரா பாருங்க, ஒரே டூயட் சாங். இதில் நீங்கள் நடுவர் வேற கொஞ்ச நேரம் பின்னாடி உட்காந்ததையும் மறந்துட்டார், அவர் டூயட்டுக்கெல்லாம் போயிட்டார், அவர் பாவம். டூயட் வேற இடையில. நீங்கள் நடுவர் கூட ஆரம்பிக்கும் போது சொன்னார், கல்யாணம் எனக்கு 6 மாதம் தான், 6 மாதம் ஆனதுனால தானே இந்த தலைப்பில் வந்து உட்காந்துருக்கேன். அவேவன் படுற அவஸ்தை அவேவனுக்கு. இதில் இந்தம்மா வந்துக்கிட்டு பருத்தி எடுக்கையிலே இந்தம்மா பாடு, எனக்கு எப்படி தெரியுமா காதில் கடிச்சு, என் உசுர அவ எடுக்கையிலே நான் பட்ட வாடு எனக்கு தான் தெரியும்.
6 மாசத்துலேயே உசுரை பறி கொடுத்துட்டியாயா? அப்போ எங்கள் நிலைமையெல்லாம் யோசனை பண்ணி பாரு.
இதுல சீமா வந்து உட்காந்துக்கிட்டு பின்னாடி பார்த்தீங்களா ஒரு தாரம், ஒரு தாயாக வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களே, அடேங்கப்பா, ஆமா அடேங்கப்பா. நான் கேட்குறேன், உண்மையிலே நான் ஒரு 5 வருஷமா எங்கள் நடுவரோட அணியில பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஒரு 6 மாதம் தான் ஆகுது. இந்த 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, எங்கள் நடுவர் எங்கே போனாலும் அவங்க வீட்டுக்காரமா கூட வந்துடுவாங்க. நான் என்ன நினச்சேன்னா, உண்மையிலே நல்ல குணமுள்ள தம்பதிகள் 2 பேரும், ரொம்ப ஆதர்சிய தம்பதிகள், ஒருவரை விட்டு ஒருத்தர் பிரியறது இல்லை போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நமக்கு கல்யாணம் ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ தான் அந்த வள்ளல் என்னங்கிறது நமக்கு தெரியுது. இந்த நம்ம ஊர்களில் பாம்பாட்டி பார்த்துருக்கீங்கல்ல, பாம்பாட்டி, அவன் பாம்பை பிடிச்சி பெட்டியில் அடைச்சி எங்கே போனாலும் பாம்பும் பெட்டியுமா தான் போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாப்புல. நைட்டு வீட்டுக்கு போனாலும் பாம்பையும் பெட்டி வீட்டில் வச்சு திரும்ப மறுநாள் காலையில் கிளம்பும்போது பாம்பும் பெட்டியும் மறந்துடாமல் எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. ஏன்னா அவனுக்கு தான் தெரியும், வீட்டில் அதை விட்டுட்டு வந்தால் வீட்டில் இருக்க எல்லாரையும் போட்டுரும்னு. எங்க நடுவர் சூரத்து வரைக்கும் ஏன் கட்டிக்கிட்டு தர்றாருன்னு அவருக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமா?
இப்போ என்ன சொல்ல வர்ற நீ? என் வீட்டுக்காரம்மா பாம்பு, அதை பெட்டியில் போட்டு உலகம் முழுதும் நான் தூக்கிட்டு திரியிறேன். முடிவு பண்ணி முடிச்சிட்டியா பேசி?
சொல்லுங்க.
அதாவது சங்கர், அது ஏன் பாம்பு, அது அதை எங்கே வேணாலும் தூக்கிட்டு போவேன் நான். கழுத்தில் மாட்டிக்கிட்டு நடு ரோட்டில் நடப்பேன், எவனும் கேட்க முடியாது. என்னடா பாம்பை லியோனி கழுத்தில் மாட்டிட்டு அவரு பாம்புடா, எப்படி வேணாலும் வச்சுட்டு போகிறாரு. தலப்பா கட்டிட்டு அலைவேன் பாம்பை, பொழுது போலையா மகிடி எடுத்து ஊதுவேன், கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆட. பாம்புனா அதனுடைய இயல்பு கொத்தும், கொத்துது. கொத்தணுன்னு எடுத்து மருந்து இருந்து போட்டு திருப்பி மகிடி எடுத்து ஊதிடுவேன். அது உடனே கொத்துனதை மறந்துட்டு டான்ஸ் ஆடும், திரும்ப பெட்டியில் போட, தலையில் தூக்க, திருப்பி அல்லையில் வைக்க, திருப்பி கொத்துவாங்க, திரும்ப மகிடி எடுத்து ஊத. வாழ்க்கை இப்படித்தானேயா. இன்னும் உனக்கு இன்னும் 6 மாதம் தானே ஆகுது, இன்னும் எப்போ கொத்தும் எப்போ மகுடி ஊதானே இன்னும் உனக்கு அனுபவம் தெரியல, இன்னும் சரியாக மகுடி ஊதலைன்னு நினைக்கிறேன் நீ.
பரவாயில்ல, நடுவர் உடம்பு பூரா புண்ணா இருக்கதை பார்த்தா நடுவருக்கு ஒரு நல்ல பாம்பா தான் கிடைச்சிருக்கும் போல.
அதுலேயும் நம்ம ஆளு எந்த பாம்புக்கு விஷம் அதிகமாக அதுக்கு பேர் நல்ல பாம்புன்னு வச்சுருக்கான் பாருங்க.
இதுல காதல் வந்து அன்புனால வரும். என்ன காதல் அன்புனால வரும்? இன்னைக்கு நிலைமை என்ன போய்கிட்டு இருக்கு சீமாவுக்கு தெரியுமா? நான் கேட்குறேன். வாழ்க்கை எப்படி போய்கிட்டு உண்மையிலே யோசிச்சு பாருங்க. 80 சிசியில் ஸ்கூட்டியில் போகிற ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணா கூட 150 சிசியில் பல்சர் வேணும். சைக்கிளில் போனோம்னா வேற எவனா பிக்கப் பண்ணிட்டு போயிருவான். நாட்டில் அந்த அளவுக்கு காதல் வந்து போய்கிட்டு இருக்குது. இதில் அந்த அம்மா எங்களுக்கு அது வாங்கி கொடுக்க வேணாம், இது வாங்கி கொடுக்க வேணாம், காதல் அன்புல தான் வருது. என்ன காதல் அன்புல வருது? அதுக்கு தான் ஒரு பாட்டு போட்டான். காடு வாங்கி கொடுக்குறோம், கவிதை எழுதி கொடுக்குறோம், செல்லு வாங்கி கொடுக்குறோம், ரீசார்ஜும் பண்ணி கொடுக்குறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்குறோம், அவ வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்குறோம்.
இத்தனையும் வாங்கிக்கிட்டு அவங்க தான் வெறும் வேதனையே கொடுக்குறாங்க. ஏனடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா. இந்த பொண்ணுங்களே இப்படி தான் தெரிஞ்சு போச்சுடா. உண்மையிலே போட்டானா இல்லையா? இதுல இந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப குணமா, நாங்க என்ன குணமா? இதுல இந்த அம்மா சேலையை பத்திலாம் சொல்லிச்சு. ஏமா நீ வேற அந்த வேதனையை கிளப்புற? நானும் உண்மையிலே கல்யாணம் பண்ணும்போது அடேங்க அப்பா எவ்வளவு கனவுல கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஒரு காலத்தில் நான் கல்யாணம் பண்ணி எப்படி தெரியுமா, அப்படியே என் முன்னாடி சேலை கட்டிட்டு வரும்போது பாட்டு பாடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டான்ஸ் வரும் பாருங்க. அடே எங்க அப்பா, அதுதான் என் மனசை உழுக்குன ஸ்டான்ஸு. நான் சொன்னேன், ஏழாம் புத்திக்குள்ள சுத்துது இருக்கு, அடி உன் இடுப்பு கொசுவத்துல சூச்சமா இருக்கு, அட நீ நடந்து போகையில நெஞ்சில சுளுக்கு, வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சுக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, அடி கண்ணு ரெண்டும் லவ்வா பள்ளம் காய்ச்சிருக்குது கொய்யா பள்ளம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத, அட புள்ள இருக்க போகையில புள்ள வரங்கட்ட மச்சான் தள்ளி நிக்காத இடுப்ப கிள்ளி வைக்காத, ஏய் பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட். இப்படியெல்லாம் பாடலாம்னு நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். போன ஆடிக்கு சேலை எடுக்கலான்னு என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனேன். உண்மையிலே நடுவர்களே, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த நாட்டில் வேற எவனுக்காவது செலவைக்கணும்னு நம்ம முடிவு பண்ணோம்னா சேலை எடுத்து போகிற சேல்ஸ்மேனுக்கு தான் முதல்ல செலவைக்கணும். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, இந்த சேத்துல இறங்கின எருமையும் சேலை எடுக்க போன பொம்பளையும் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தால் சரித்திரமே கிடையாது. பட்ட அனுபவத்தில் சொல்கிறேன். தலை ஆடிக்கு சேலை எடுக்கலான்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்கேன். 3 மணி நேரம் 300 சேலை எடுத்து போட்டுட்டு ஒன்றை கூட எடுக்கலக்கா. நான் வெறுத்து போய் சொன்னேன், ஏய் எதையா உன்னை எடுறி அப்படின்னு. வெளியே போயா முதல்ல அப்படின்ட்டா. ஏய் 3 மணி நேரம் ஆச்சு, எடுக்கிறியா இல்லையான்னு. இப்படித்தான் ஒரு 10 போட்டா கொண்டாந்து போட்டு எங்க ஆத்தா எதையா ஒன்று எடு எதையா ஒன்று அவசரப்படுச்சு தெரியாம ஓம் போட்டா எடுத்துட்டேங்கிறான். 300 ரூபா சேலையும் நம்ம கல்யாணத்தையும் முடிச்சு போடுறாங்க. கேட்டோம்னா நல்ல குணத்தோட நம்ம வாழணுமா? எங்கிட்ட இருந்து வாழ்றது? நான் கேட்குற சமுதாயத்தில் இன்னைக்கு ஏதாவது குணம் இருக்குதா யோசிச்சு பாருங்க. நல்ல மனசோட இருக்கிறோம்னு யார்கிட்ட பேச முடியுதா? ஒன்றும் இல்லைங்க, மதுரை சென்ட்ரல் ஜெயிலில் என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தேன். ஒரு 3 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். கீழே 2 பேர் பேசிக்கிறேன். ஏ பாடுறா நல்லா சிரிக்க சிரிக்க பேசுறேன், இவனை நம்ம கூட வச்சுக்கோ மாட்டாங்கிறேன்.
எங்கே ஜெயிலில் என்னை வச்சுக்கிறாங்களா மாமிங்க? இல்லை நான் கேட்குறேன், எங்கேருந்து நல்ல மனசுக்கு நம்ம போகிறது யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் நான் ஹைவேஸில் வண்டியில் போய்கிட்டு இருக்கேன். என்ன மீறி ஒருத்தர் ஸ்பீடாக வண்டியில் போனேன். அவனை கூப்பிட்டு சொன்னேன், டே இங்கே வா, 100ல் போகாடா, 108ல் போயிடுவாடான்னு. அவன் எனக்கு ஒரு பதில் சொன்னான், 100ல் போகிற எனக்கு 108ல் போக தெரியாது போட்டா அப்படின்னா. உனக்கெல்லாம் போய் அட்வைஸ் பண்ணுற மாதிரி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தூரம் போனே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டான். அவனை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவன் கண்ணு முழிக்கிற 3 மணி நேரம் அவன் பக்கத்துலேயே உட்காந்துருந்தேன். அந்த பாடாவதி போய் கண்ணை முழிச்சு என் கையை பிடிச்ச ஒரு வார்த்தை சொன்னான், இதே மாதிரி ஒரு உதவியை நானும் உனக்கு ஒரு நாள் செய்வேனே. என்ன எப்படி நான் ஹைவேஸில் போய் விழுவனா இவன் என்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்ப்பானா? நான் கேட்குறேன், நல்ல மனசு எங்கே இருக்குது யோசிச்சு பாருங்க. இல்லை குடும்பத்தில் இருக்குதா, இல்லை இந்த சமுதாயத்தில் இருக்குதா யோசிச்சு பாருங்க. இதில் எங்கள் நடுவர் வேற வந்து சொன்னார், உன் வயிறை பாரு, என்னமோ எங்கள் வீட்டுக்காரம்மா ஆக்கி ஆக்கி போட்டு. நான் கேட்குறேன், நான் படுற பாடு உண்மையிலேங்க. நான் கல்யாணம் ஆகும்போது 6 மாசத்துல தானே இருக்கேன், எவ்வளவு ஆசையோடு கல்யாணம் பண்ணியிருப்பேன், எவ்வளோ வெறுத்து போய் பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே ஒரு காலத்தில் அப்படியே எப்படி தெரியுமா சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அடே எங்கள் அப்பா இப்படித்தான் பாட்டு பாடும்னு நினச்சேன். நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடி, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதடி. இப்படித்தான் பாட்டு பாடி சந்தோஷமா சமையல் பண்ணி என் முன்னாடி போடுவா சாப்பிடணும்னு நான் நினச்சேன். ஆனால் நடுவர் அவர்களே, உண்மையிலே சூரத்தில் வந்து சொல்கிறேன், என் வீட்டுக்காரமா மாதிரி யாராலையும் சமைக்க முடியாது. அவ்வளவு ருசியாக சமைப்பா. பால் பணியாரம்லாம் வச்சான்னு வச்சுங்க 7 நாள் சாப்பிட்லாம். ஏன்னா 7வது நாள் தான் பாலும் பணியாரமே ஒன்று சேரும். அல்வாலாம் கிண்டுனானா 90 நாள் வச்சு சாப்பிடலாம். 89வது நாளில் சட்டியை விட்டே வெளியில் வரும் அல்வா. ஆனால் அந்த விதத்தில் எங்கள் நடுவருக்கு ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ரொம்ப நல்லா சமைப்பாங்க. எங்கள் அம்மா இருக்காங்களே, ரொம்ப பண்பான ஆள். வீட்டுக்கு யார் போனாலும் முதல்ல டீ போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்போ தான் சென்மத்துக்கு அவன் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்கிறதுனால. ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு போகலான்னு எங்கள் ஐயா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். தெருவுக்குள்ள 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கேன். டே என்னடா நம்ம தெருவில் ஆம்புலன்ஸ் போகுது, எவனாவது லியோனி சார் வீட்டில் டீ குடிச்சிருப்பாண்டாங்கிறான். அந்த அளவுக்கு நல்லா சமைக்கக்கூடிய ஒரு ஆள் தான்.
சரி, அப்படி ஆம்புலன்ஸில் போயிருந்தா நேரம் நான் இங்கே சூரத்துக்கு வந்திருக்க முடியுமாய்யா? ஒரு நாள் காப்பியை குடிச்சுப்புட்டு அவங்க வீட்டில் இருக்க காப்பியை விட எங்கள் வீட்டு காப்பியாக அப்படி இருக்குன்னு சொல்கிறேன். என்ன செய்கிறது, புதுசாக சமையல் பண்ணுறப்ப அப்படித்தான் பிரச்சனை வரும். ஒரு தடவை தீபாவளிக்கு அதிர்சம் செஞ்சு கொடுத்தா பாரு, வாழ்க்கையில் அப்படி அதிர்சம் நான் பார்த்ததே இல்லைடா.
சொல்லுங்க.
உண்மையிலே இனிமேல் நீ உங்கள் வீட்டுக்காரம்மா செஞ்சு கொடுக்க சொல்லு. ஏன் அதிர்ச அனுபவம் இருக்குல்ல, எடுத்து அடித்தா மூஞ்சி முறையெல்லாம் வீங்கினேன். அருவாமனையில் அறுத்து தின்னா அதிர்சம். இன்னொரு தடவை அது அதை விட இன்னொரு கொடுமை. ஐயோ ஐயோ, அல்வா செஞ்சு நீயாவது பாத்திரத்தில் ஒட்டலைன்ற, நாங்கள் அல்வா செஞ்சு டம்ளரில் ஊற்றி குடித்தோம். டே அம்மா அல்வா செஞ்சிருக்கு, டம்ளர் எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு அல்வாவை ஆற்றி குடித்தவங்கடா நாங்கள். அதாவது கல்யாணம் ஆன புதுசில் இப்படிலாம் சில அனுபவங்கள்லாம் வரும் சங்கர். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் ஆகி சமைக்க பழகுவாங்க. எடுத்தோன்னு தலப்பா கட்டி.